நான் வந்து ஒரு கேள்வி கேட்பேன்.
நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க.
ஓ, முதலாவது தம்பி நான் கேள்வி கேட்கல, கேள்வி கேட்கல, கேள்வி கேட்கல.
அடிக்க மாட்டேன்பா, அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன். நான் இல்ல படிச்ச சேரண்டு ஓட்டு நான் மரியாதையா நடந்துட்டு இருக்கேன். எல்லாம் போய் உங்களுக்கு கேள்வி கேட்கிற வேலை என்ன? ஆக்களை பிடிச்சி பிடிச்சி எல்லாத்தையும் கேள்வி கேட்கிற வேலை இல்லவா?
தொழில் தானே. ப்ரோ வணக்கம், ஏடிவிஎல் ஸ்டேஷன் இருந்து வாரேன்.
வணக்கம் வணக்கம்.
ஒரு சின்ன கேள்வி எனக்கு கேட்பேன்.
ஆ வாங்க. ஆ
முதலா நான் மூன்று கேள்வி கேட்பேன். ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா உங்களுக்கு 100 ரூபா பரிசு கிடைக்கும்.
ஆ ஆ
ரெண்டாவது கேள்விக்கு பதில் சொன்னா 500 ரூபா கிடைக்கும். மூன்றாவது கேள்விக்கு பதில் சொன்னா 1000 ரூபா கிடைக்கும்.
ஆ ஆ இல்ல இதெல்லாம் இருக்கட்டும்.
கேள்விக்கு பதில் சொல்றீங்களா?
தலை ஒரு ஆள் இருக்காரு, அவர் தான் சரியான பதில் சொல்லுவார். நீங்க அவர்கிட்ட கேள்வி உண்டு இல்ல எல்லாத்துக்கும் அவர் தான் பொறுப்பானார், அவர் தான் செய்வார்.
இல்ல, நான் உங்கள்கிட்ட தான் கேட்கறதுக்கு வந்தேன். சரி, யாருன்னு சொல்லுங்களேன்.
வாங்க நீங்க போனாமே வாங்களே. ஏ உலகம் புல்லா கேள்வி கேட்கலாம், எந்த தலை கேட்கிற பதிலுக்கு சொன்னீங்கன்னா நீங்க உலகம் பூரா வென்றலாம். நீங்க
பாப்போம்.
இவர் தெரியுமா, இவர் தலை தலை இவர் ஊரு புல்லா கேள்வி கேட்டு காசு கொடுக்குறான் தலை.
என்னடா வேறா என்ன வெட்டியா என்ன கேள்வி கேட்கணும் நீங்க?
ஓ உண்ட கேள்வி கேளு தலை. ஓ இதத்த இவர் கேள்வி எடுத்தாலே காசு கொடுக்காரன் தலை.
ஆ ஆ அதானே கேள்விக்கு பதில் சொல்ற பரம்பரை, கேள்வி கேட்கிற பரம்பரையில வந்து வேற கேள்வி கேட்கறான்.
இங்க பாரு கை நிறைய காசு வச்சிருக்காரு
ரைட், நீ போ, நான் பாக்க.
தலை. கடலுக்கே உப்பாண்டு கேட்டு வந்திருக்காரு தலை.
நீ போட, அந்த பிரச்சனையை நான் எப்படி டீல் பண்றேன்னு மட்டும் பாரு. நீ போ.
நான் போறேன் தலை.
நீங்க வாங்க. எப்படி என்ன பிரச்சனை உங்களுக்கு?
வணக்கம் ப்ரோ.
ஓ வணக்கம்.
நான் வந்து ஒரு கேள்வி கேட்பேன்.
நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க.
ஓ, முதலாவது கேள்விக்கு பதில் சொன்னா 100 ரூபா.
ஆ ஆ 100 ரூபா.
ஓ, ரெண்டாவது கேள்விக்கு பதில் சொன்னா 500 ரூபா. மூன்றாவது கேள்விக்கு பதில் சொன்னா 1000 ரூபா.
இவ்வளவு காசு எது இவனுக்கு? இவனுக்கு எது இவ்வளவு காசு? ஆ சொல்லுங்க. 1000 ரூபா. ஆ ஆ விளையுது.
பண்ணிட்டா சரி, பதில் சொல்றீங்களா?
கேள்வி கேட்க போறீங்க என்ன?
ஓ ஓ ஓ,
இப்ப ஊரெல்லாம் போய் உங்களுக்கு கேள்வி கேட்கிற வேலை என்ன? ஆக்களை பிடிச்சி பிடிச்சி எல்லாத்தையும் கேள்வி கேட்கிற வேலை இல்லவா?
தொழில் தானே,
ஆ தொழில் தொழில். அப்ப நீங்க எல்லாத்தையும் போவீங்க, கேள்வி கேட்பீங்க, பதில் என்ன காசு கொடுப்பீங்க.
காசு கொடுப்போம்.
அப்படியா?
ஓ
100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா.
ஓ, மூணு கேள்வி. முதலாவது கேள்விக்கு
டேய், நம்மள செக்கு புத்தகத்தை கொஞ்சம் எடுத்து வா சுலைமான். உங்களுக்கு 1 லட்சம் ரூபா நாங்க தாரேன். இப்ப 1 லட்சம் இப்ப உடனே செக்காவே தாரு.
1 லட்சமா? எதுக்கு எதுக்கு?
நீங்க ஊரெல்லாம் கேள்வி கேட்கறீங்க, அது இல்ல ஷீன். இப்ப கேள்வி கேட்கிற பரம்பரை நாங்க.
இல்ல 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 இல்ல,
விளங்குதா? சந்தேகத்துக்கே பிறந்த ஆக்கள். உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன். அந்த ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொன்னா உங்களுக்கு 1 லட்சம் ரூபா. நீங்க ஆட்டோவில வந்த நீங்க கார்ல போறீங்க, என்ன செய்ய போறீங்க?
இல்லாம மாட்டிக்கிட்டனோ.
அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லலைன்னா கை நிக்கிற மொத்த காசையும் என்கிட்ட தந்துடணும். ஓகேவா? டீலா நோ டீலா? ஆ போ போ போ.
என்னவா இருந்தாலும் படிப்போம்.
படிக்கணும் படிக்கணும் ராஜா, இன்னும் வளரணும் நீங்க. இது என்ன மரம்? சரியா சொல்லுங்க பாப்போம் நீங்க.
இதா, இது வந்து மஞ்சள் மரம்.
ஓ ஆ மஞ்சள் மரம். அந்த ரைட், சரியான பதில் சொன்னதுக்காண்டி உங்களுக்கு 1 லட்சம் ரூபா.
ஓ ஓ,
இல்லை,
ஏ
ஏனண்டா இனித்தானே ஆரம்பிக்குது.
மஞ்சள் மரம் தானே இது?
பாத்தீங்களா? எனக்கு இந்த மாத்தி காய்க்கப்படும். நான்லாம் ஒன் ஷோட்டா நாள். இது என்ன கலர், என்ன கலர்ல இருக்கு?
சரியப்பா, இது மஞ்சள் மரம் தானே? பச்சை கலர்ல இருக்கு.
அப்ப பச்சை மரம் தானே.
பச்சை மரம் சரி, ஆனா இது மஞ்சள் மரம்.
ஆ என்ன மாத்தி மாத்தி கதைக்கிறீங்க? ஒன்று இதை பச்சை மரம் சொல்லுங்க, இல்லாட்டி மஞ்சள் மரம் சொல்லுங்க. என்ன நீங்க ரெண்டு கதை கதைக்கல?
சரி, பச்சை மரம் தான், ஆனா இது மஞ்சள் மரம்.
இதான் நம்ம கோவம் பாரு. என்ன விஷயம், மண்டை சுட்டுக்காரன் நான் முதல் காரியம். எந்த பங்கு ஒரு அளவுக்கு பைத்தியம், நான் அப்படி இல்லை, பழைய பைத்தியம்.
பிரதர், இது
ஊரெல்லாம் போய் கேள்வி கேட்கிற மாதிரி இல்ல விஷயம். உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட கேள்வி கேட்டு நீங்க இன்னும் வளரணும். என்ன மரம்?
இது
வேணாம் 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 வேணாம். அந்த ரியாக்ஷன் எல்லாம் நான் பார்த்துட்டு வேண்டாம். வடிவேல்ற ஜோக்குல. இது என்ன மரம்?
மஞ்சள் மரம்.
என்ன கலர் இது?
பச்சை.
அப்ப பச்சை மரம். இது பச்சை மரமா மஞ்சள் மரமா?
இது பச்சையா விளங்குது, மஞ்சள் மரம்.
யார்கிட்ட வந்து ஓ, ஓ,
இங்க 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 பிரதர், நீங்க உங்களுக்கு விஷயத்தை விளக்கமா சொல்றேன். இந்த இது இருக்கு தானே, இதுல வேர் இருக்கு தானே?
ஓ ஓ.
இதுல கிழங்கு வரும்.
இதுல கிழங்கு வரும்.
ஓ, அந்த கிழங்கு தான் மஞ்சள். அதை காய வச்சு எடுப்பாங்க. இல்ல சில ஆட்கள் பச்சையா யூஸ் பண்ணுவாங்க. அப்ப மஞ்சள் வருதா இல்லையா? அப்ப அதனால இது மஞ்சள் மரம்.
அது இல்ல பிரச்சனை, இது என்ன கலர்ல இருக்குங்கிறது தான் பிரச்சனை. இது என்ன கலர்?
அது பச்சை கலர்.
அப்ப பச்சை மரம்.
அட, இது மஞ்சள் மரம்டாப்பா.
ஊருக்கு ஊர் வந்து யாரை ஏமாத்த பாக்கா?
தம்பி, இது மஞ்சள் மரம் தம்பி.
மஞ்சள் மரமா? இது மஞ்சள் மரமா? சரியா சொல்லுங்க, இது மஞ்சள் மரமா?
ஆமா, மஞ்சள் மரம்.
மஞ்சள் மரம். என்ன கலர் இது?
பச்சை.
அப்ப இது பச்சை மரம்.
ஐயோ, இது பச்சை மரம், பச்சையா விளங்கு தம்பி, மஞ்சள் இறங்குண்டாப்பா.
என்ன பார்த்தா உனக்கு எப்படா விளங்குது? அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன். இல்ல, இல்ல.
கேள்வி கேட்கல.
படிச்ச சேரனோடு நாம மரியாதையா நடந்துட்டு இருக்கேன், சரியானே? அப்ப என்ன கோவ காட்டோம்னா சரியா மண்டை சூட்டுக்கார மேல்காரியம். இது என்ன மரம்?
தம்பி, இது மஞ்சள் மரம் தம்பி.
ஆ? இது என்ன கலர்?
பச்சை.
ஆ?
பச்சை.
காசு கொண்டு. இது பச்சை மரம், சரியானே? இது எவ்வளவு ஒரு காசு? அப்பாடா.
தம்பி, அதுல 26,000 ரூபாய் இருக்கு தம்பி.
எத்தனை ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் பிரச்சனை இல்ல. இது மஞ்சள் மரம்.
தம்பி, இங்க, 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 இங்க.
இது என்ன மரம்?
தெரியாத விஷயத்தை
இந்த கேள்விக்கு பதில் தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரியுமா? அப்ப சொல்லுங்க. 1,00,000 ரூபாய் சேர்த்து உங்களோட 26,000 ரூபாய் சேர்த்து 1,24,000 ரூபாய் நான் தரேன்.
இங்க பாருங்க தம்பி, உங்களை மாதிரி சில விஷயங்கள் தெரியாத ஆட்களுக்கு தான் நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன்.
இல்ல, அந்த பாத்தீங்களா? Very good boy. அப்ப இது என்ன மரம்?
இது மஞ்சள் மரம் தான்.
அடிப்போம் மரம், மண்டையில மரம். எனக்கு கோவம் பத்து, நான் ஒரு சாய் கோவக்காரன்.
தம்பி, நான் ஒரு டீசெண்டா நாள் தானே தம்பி, நான் உங்களுக்கு
நானும் டீசெண்டான இந்த ராயல் ஃபேமிலி.
சரி தம்பி, இது பச்சையா விளங்குது.
ஓ.
இது மஞ்சள் மரம் தம்பி.
மஞ்சள் மரம் மஞ்சளா விளங்கணும், பச்சை மரம் தான் பச்சையா விளங்கு. இது என்ன மரம்?
மஞ்சள் மரம் தம்பி அது.
இதுக்கு நீ சரி வர மாட்டா. போ, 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 போ.
அநியாயமா போயிட்டு.
என்ன வந்து?
காசு தம்பி.
ஆ?
காசு இல்ல.
இப்ப நீங்க என்னோட கேள்வி கேட்க வந்தீங்க.
ஓ.
உங்களோட ஒவ்வொரு கேள்விக்கும் 100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபாய் நீங்க சொன்னீங்க.
ஓ.
ஆனா நான் அப்படி இல்லை, கொட்டை வள்ளல். நான் என்ன சொன்னேன் உங்கள்ட்ட? தம்பி, நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்க பதில் சொன்னா 1,00,000 தரேன்னு சொன்னேனா இல்லையா?
சொன்னீங்க, சொன்னீங்க.
அப்ப அவடத்தை வச்சு நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன்? நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க சரியான பதில் சொல்லாட்டி நீங்க உங்கள்ட்ட இருக்கிற காசு மொத்தமா என்ன தரணும்னு சொன்னீங்களா இல்லையா?
இனி இப்படியாப்பட்ட ஆட்கள்ட்ட நான் கேள்வி கேட்க வரமாட்டேன், வரமாட்டேன்.
யார்கிட்ட சொல்லி, யார்கிட்ட சொல்லி கொடுக்கா, யார்கிட்ட சொல்லி கொடுக்கா? இந்த பக்கம் வருவியா இனிமேல்? காட்டு கிடந்த புல்லொண்ட புடிங்கிட்டு வந்து மஞ்சள் மரம் வந்து சொல்லி ஏமாத்தி எப்படி 1,20,000 ரூபாய் காசை அஜி ராட்டையை போட்டான்னு பாத்தீங்களானே? அப்ப மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.